ஜனவரி 23, 2026, வெள்ளிக்கிழமை. இன்றைய தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், வைரம் மற்றும் பல்லாடியத்தின் விலை நிலவரம். 24 கேரட் தங்கம் ஒரு கிராமுக்கு ரூபாய் 15,136க்கு விற்பனையாகிறது. கால் சவரன் ரூபாய் 30,272க்கு விற்பனையாகிறது. அரை சவரன் ரூபாய் 60,544க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் ரூபாய் 1,21,088க்கு விற்பனையாகிறது. 10 கிராம் ரூபாய் 1,51,360க்கு விற்பனையாகிறது. 22 கேரட் தங்கம் ஒரு கிராமுக்கு ரூபாய் 14,415க்கு விற்பனையாகிறது. கால் சவரன் ரூபாய் 28,830க்கு விற்பனையாகிறது. அரை சவரன் ரூபாய் 57,660க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் ரூபாய் 1,15,320க்கு விற்பனையாகிறது. 10 கிராம் ரூபாய் 1,44,150க்கு விற்பனையாகிறது. 18 கேரட் தங்கம் ஒரு கிராமுக்கு ரூபாய் 11,794க்கு விற்பனையாகிறது. கால் சவரன் ரூபாய் 23,588க்கு விற்பனையாகிறது. அரை சவரன் ரூபாய் 47,176க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் ரூபாய் 94,352க்கு விற்பனையாகிறது. 10 கிராம் ரூபாய் 1,17,940க்கு விற்பனையாகிறது. அடுத்ததாக வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் 345க்கு விற்பனையாகிறது. 10 கிராம் ரூபாய் 3450க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோகிராம் ரூபாய் 3,45,000க்கு விற்பனையாகிறது. அடுத்ததாக பிளாட்டினத்தின் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் 8,341க்கு விற்பனையாகிறது. கால் சவரன் ரூபாய் 16,682க்கு விற்பனையாகிறது. அரை சவரன் ரூபாய் 33,364க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் ரூபாய் 66,728க்கு விற்பனையாகிறது. 10 கிராம் ரூபாய் 83,410க்கு விற்பனையாகிறது. அடுத்ததாக வைரத்தின் விலை. கால் கேரட் வைரம் ரூபாய் 16,250க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அரை கேரட் வைரம் ரூபாய் 32,500க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கேரட் வைரம் ரூபாய் 65,000க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்ததாக வெள்ளியை போன்ற அரிதான பல்லாடியத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் 5464க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கால் சவரன் ரூபாய் 10,928க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
அரை சவரன் ரூபாய் 21,856க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் ரூபாய் 43,712க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 10 கிராம் ரூபாய் 54,640க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் தினந்தோறும் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம், வைரம், பல்லாடியம் போன்றவற்றின் விலை நிலவரங்கள் தெரிந்து கொள்ள நமது வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.